அனைவருக்கும் வணக்கம். புத்தகம் என்பது ஒரு கதவு, அதை நீ திறந்தால் உலகம் உனக்குள் நுழையும் சொன்னவர் கலீல் ஜிப்ரான் என்று கூறி இன்றைய வகுப்பில் ஒரு லீகல் அப்டேட்ஸ் எதை பற்றி என்றால் All India Bar Council examination பற்றி. ஓகேவா? யாரெல்லாம் இது எலிஜிபிள் டு ரைட் எக்ஸாமு, யார் இதை not eligible அப்படின்றத பார்க்க போகிறோம். எந்தெந்த வழக்கு என்ன நோட்டிஃபிகேஷன் என்பதை பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு தான் நிலாய் ராய் அண்ட் அதர்ஸ். யார் அந்த நிலாய் ராய்னா டெல்லி லா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. அவங்க வந்து கேஸ் போடுவாங்க. எங்கள் Bar Council of India WPC number வந்து 577/2024. இப்போ இந்த வழக்கை போடுவதற்கு என்ன பேக், என்ன இதுக்கு முன்னால் கேஸ் டிசைட் ஆகிருக்குது சொன்னால், இந்த சுப்ரீம் கோர்ட் ரெஃபர் பண்ண அந்த கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் கேஸில் என்ன கேஸ்ன்னு சொன்னாது, Bar Council of India versus Ponni Fai Law College and others 2023 volume 7 Supreme Court cases page number 756. அவங்களுடைய கண்டென்ஷன் இந்த யூனிவர்சிட்டி இருக்குதுல்ல, இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு சட்ட பல்கலைக்கழகங்கள்லாம் இருக்குது, சட்ட கல்லூரிகள் இருக்குது, பல்வேறு தினங்களில் ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. அப்படி இருக்கின்ற போது AIBE எக்ஸாம் எங்களால் எழுத முடியாமல் போயிடுது, வாய்ப்பு போயிடுது, எங்களுடைய உரிமை பறிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு தான் அவங்க அந்த கேஸ் வரும். அதனால் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் ஃபைனல் படிக்கின்ற போதே எங்களுக்கு அந்த எக்ஸாமை எழுதுகின்ற வாய்ப்பு கொடுத்தா நாங்கள் அந்த வாய்ப்பு பயன்படுத்திப்போம், எங்களுக்கு பறிக்கப்படுது அந்த உரிமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. டிசிஷன் சொல்லுவாங்க. இந்த டிசிஷனு அதாவது வருஷத்துல 12 மாதம்னா 2 வருடத்துக்கு 2 ட்வைஸ் 2 எக்ஸாம் AIBE எக்ஸாமை கண்டக்ட் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருப்பாங்க. இது முடிஞ்ச 23 முடிஞ்சிச்சுல. ஆனால் டைரக்ஷனை இந்த டிசிஷனை ஃபாலோ பண்ணவே இல்லை, அப்படியே இருக்குது. அப்புறம் என்ன பண்ண, ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. எப்போ 3/9/2024 ஒரு நோட்டிஃபிகேஷன் வருது. அந்த நோட்டிஃபிகேஷனில் இந்த ஃபைனல் லா காலேஜ் ஸ்டூடெண்ட் இருக்காங்களே, இவர்கள் இந்த AIBE exam எழுதுவதற்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. அதனால தான் எதிர்த்தா பண்ணாங்க, இந்த பிரசன்ட் கேஸ் போடுவாங்க. அந்த பிரசன்ட் கேஸ் போட்டதுனால இந்த வழக்கெல்லாம் டிசைட் பண்ணிட்டாங்கல்ல, 2023 டிசைட் பண்ணியிருக்காங்க, இது ஏன் நீங்கள் ஃபாலோ பண்ணலை அப்படின்னு இதை ரெஃபர் பண்ணுவாங்க. அப்பதான் இந்த கான்ஸ்டியூஷனல் பெஞ்சினுடைய கேஸு. அப்படி பண்ணும்போது என்ன டைரக்ஷன் கொடுப்பாங்கன்னு சொன்னால், இந்தியாவில் இருக்கின்ற எல்லா பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவினுடைய எந்தெந்த அந்த அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற லா யூனிவர்சிட்டி, லா காலேஜில் இருக்கிற அனைவருக்கும் இன்ரெம்னுவாங்க. எது இன்ரெம் அப்படின்னு அர்த்தம்? இன்ரெம்னா யூனிவர்சல். சரி, jus in rem, jus in personam. பர்சனம்னா personal, தனிப்பட்ட நபருக்கு மட்டும் தான். அப்போ இன் ரெம் பார் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் என்ன பண்ணுவோம், இதை என்ஷூர் பண்ணணும். அவ ஏற்கனவே சொன்னாங்கல்ல, அந்த எக்ஸாமு அப்படியே என்ன பண்ணாங்க, 24/11/2004 தான் நடைபெறுக்குதுல்ல, அந்த எக்ஸாமில் அந்த நோட்டிஃபிகேஷன் விட்டால் அந்த எக்ஸாமில் என்ன பண்ணுவோம், இந்த சொன்ன விஷயங்கள்லாம் சொன்னல, இவர்கள் அந்த லாஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கு அலோவ் பண்ண வேண்டும் என்று என்ன பண்ணுவாங்க சொல்லியிருப்பாங்க, டைரக்ஷன் கொடுத்துருவாங்க. ஃபைனல் இயர் லாஸ்ட் ஸ்டூடெண்ட் இருக்காங்களே, AIBE exam எழுதுறாங்க ஆஸ் பர் this notification படின்னு எழுதுறாங்க. எழுதிட்டு இப்போ பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்களுடைய லா காலேஜினுடைய எல்எல்பி அந்த எக்ஸாமு ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா சார் இவங்களுடைய அந்த AIBE exam result என்ன ஆகுன்னு சொன்னால் அது செல்லாது. ஒருவேளை அப்படியே சப்போஸ் இதில் பாஸ் பண்ணிட்டாங்க, AIBE exam pass பண்ணிட்டாங்க, எல்எல்பி எக்ஸாம் டிகிரி பாஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணும், ரெண்டுமே அப்படியே கேரி. இப்போ ரொம்ப கிளியராக தெரியணும் என்ன, யாருக்கு இந்த AIBE எக்ஸாமே எழுதுவதற்கான எலிஜிபிலிட்டி, யாருக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா வெளியிட்ட நோட்டிஃபிகேஷன் என்ன தேதியில் 27/9/2025 வெளியிட்டாங்களே, அந்த நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருப்பாங்க யாருக்கு எலிஜிபிள் யாருக்கு எலிஜிபிள்னு சொல்லி. அதை பார்த்தா நமக்கு ஈஸியாக புரியும். இப்போ பாருங்க, அதாவது இப்போ ஃபைனல் இயர் இவங்க தான் லாஸ்ட் ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்கன்னா இவர்கள் கடைசி செம் இருக்குல்ல, அவர்கள் எலிஜிபிள் தான் எழுதுவதற்கு. ஆனால் என்ன, இவர்கள் ஏற்கனவே எக்ஸாம் எழுதினாங்களே, அந்த எந்த எக்ஸாம்லையும் அரியருத்தல் கூடாது. சரி, ரெண்டாவது என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இப்போ லா கிராஜுவேட் ஆகிட்டாங்க, லா கிராஜுவேட் ஆகிட்டாங்க, ஆனால் வந்து டிகிரி வாங்கலை, அப்டைன் பண்ணலை அப்படின்னா இவர்கள் எழுத தகுதி உடையவர்களா என்றால் எழுதலாம். அதே போல் வந்து இப்போ லா கிராஜுவேட் அப்டைன் பண்ணிட்டாங்க சார், என்ரோல் பண்ணலாம் சார், நாங்கள் சார் இன்னும் வந்து பார் கவுன்சிலில் போயிட்டு என்ரோல் பண்ணலையே, நாங்கள் எழுத முடியுமா அப்படின்னா அப்பொழுதும் எழுதலாம். அதே மாதிரி என்னது, அதே மாதிரி அல்லது அந்த என்ரோல்மெண்ட் சர்டிஃபிகேட்டை சரண்டர் பண்ணி எழுதலாம். யார் எழுத முடியாது, கடைசி என்னன்னா யார் எழுத முடியாதுன்னு சொன்னால், இப்போ பார் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருக்குல்ல, அதன் மூலமாக அங்கீகரிக்கப்படாத சட்டக்கல்லூரியில் படிச்சிருக்காங்க இவங்க ஒரு வேளை அப்படின்னு சொன்னால் இவர்கள் வந்து என்ன பண்ணும், அந்த AIBE exam எழுதுவதற்கு தகுதியற்றவர்கள் ஆவார்கள். இதுதான் சொல்லியிருப்பார்கள் அந்த நோட்டிஃபிகேஷனில். ஓகே, எனவே இப்பொழுது கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல வாய்ப்பினை இப்போ இறுதி ஆண்டு படிக்கின்ற சட்டக்கல்லூரி மாணவர்கள் பயன்படுத்தி கொண்டு இந்த AIBE எக்ஸாமை வெற்றி பெற்று சட்டத்துறையில் சாதிக்க வேண்டும் என்று கூறி அடுத்த ஒரு லீகல் அப்டேட் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.